ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு அழகான ஒரு பூந்தொட்டி நாம் செய்யலாம். அந்த தொட்டி செய்கிறதுக்கான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத வச்சுருக்கேன். வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதல்ல வந்து தண்ணி தண்ணி ஊற்றுறதுக்காக சின்னதாக ஒரு பவுல், சிமெண்ட்டு, எம் சாண்டு அல்லது மணல். இதில் தான் நம்ம அந்த தொட்டி, அழகான தொட்டி செய்கிறதுக்காக ஒரு பக்கெட்டு. இது வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டு. இதில் மணல் அள்ளி அந்த ருப்புறத்துக்காக இந்த இந்த கு குப்பை தொட்டி, சிமெண்ட்டு கலக்கிறதுக்கு. வாங்க எப்படி செய்கிறது அப்படிங்கிற வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து இதை நல்லா தொடச்சி உள்ளே சுத்தமாக எடுத்துப்போம். அதுக்கப்புறம் இந்த ஒரு குப்பை தொட்டி எடுத்து வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் பக்கத்தில் மணல், இந்த மணலை அள்ளி போட்டு அதில் நல்லா ரொப்ப ஆரம்பிக்கலாம். மணலை ரொப்பி நல்லா அப்படி மட்டமாக அப்படி தட்டிட்டு வச்சுக்குவோம். ரொப்பியாச்சு. அதுக்கப்புறம் இதை எடுத்துட்டு இதை கவுத்து வைப்போம். அது மேலே இதை வைப்போம். அதுக்கப்புறம் இந்த பக்கெட்டை வந்து இதில் கவுத்து இப்படி கவுத்துட்டு அப்படியே லைட்டாக ஒஞ்சிட்டு உடஞ்சே போச்சா இப்படி கவுக்கணும். இப்படி எடுக்கணும்.
Multiple transactions
நாம் அந்த மணலை கவுத்துட்டோம். பார்க்குறீங்க இப்படி அழகாக எப்படி உள்ளே இருக்குது. இந்த மாதிரி வந்து கலையாமல் அந்த மணல் இருக்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் சிமெண்ட்டு போட்டுக்கலாம்.
that you worked on evenings or weekends, right? There's massive opportunity by shifting over to list.
cement கொஞ்சம் போட்டு தண்ணி ஊற்றி
நான் அதுக்கு வேற இப்ப சர்வீஸ் கூப்பிடுறாங்க, மேட்டூர் போகணுமா? மறுபடியும் இங்க வந்து வாங்கணுமா?
நல்லா கரைச்சிக்கணும்.
அதுக்கு ஏதோ போகணுமா இப்ப?
சிமெண்ட்டு பாலை நல்லா அப்படி கரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் இது மேலே அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி லைட்டாக ஊற்றிக்கணும். சிமெண்ட் பாலை ஏகமாக வர மாதிரி நல்லா அப்படி ஊற்றிக்கணும். பார்க்குறீங்க இப்படி நல்லா ஊற்றிட்டு சிமெண்ட்டு பாலை அப்படி லைட்டாக அப்படி தட்டி விட்டுறணும். தட்டி விட்டால் தான் வந்து ஏகமாக போகும். அதுக்கப்புறம் மணல் போட்டுக்கலாம் கொஞ்சம். அப்படி சிமெண்ட்டு போட்டுக்கலாம் கொஞ்சம். நல்லா கலக்கிக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம்.
தண்ணி ஊற்றி நல்லா கலக்கலாம். இந்த மாதிரி நல்லா தயிர் மாதிரி கலக்கிட்டு ஒரு டப்பா எடுத்து இப்படி மோந்து இதை ஊற்ற வேண்டியதுதான் ஓரமாக. அப்படி இப்படி மோந்து சுற்றியும் நல்லா ஊற்றி தட்டி விடணும். அப்போ தான் நல்லா சட்டாகும். இந்த மாதிரி வந்து கலவையை நல்லா சவனாக நிரவி விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு கரண்டியோ ஏதோ ஒன்றை வச்சு நல்லா சவனாக அப்படி நிரவி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் நல்லா சட்டாகட்டுன்ட்டு எடுத்து பார்த்தோம்னா சட்டி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சென்ட்ரா சென்ட்ரா இப்படி ஒரு பைப் எடுத்து குத்தி விட்டுருங்க. அது வந்து அந்த தண்ணி வடிகிறதுக்காக. அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து இந்த இடத்துல நாலு கால் வேணும்னா நம்ம tea cup வச்சு கூட tea கப்பில் ரொப்பி ரொப்பி நாலு இடத்துல வச்சோம்னா நம்மளுக்கு கால் ரெடி ஆயிரும்.
And massive and work, work.
நான் இன்னும் கால் வைக்கல. கால் வச்ச பிறகு காஞ்ச பிறகு எடுத்து காட்டுறேன், பார்க்கலாம்.